பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த மீன்களோட காணொலியை தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது. பொன்னாரம் அன்னைக்கு ஒரு மீன் தான் வந்திருந்து, அதுவுமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வாங்கிட்டாங்க. இருந்தாலும் காமிக்கிறதுக்காண்டி எடுக்கிறோம். மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மீனுமே ஒன்றரை கிலோ சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கோவாஞ்சி. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. மீனோட கண்ணை பாருங்கள் எவ்வளோ டெம்பராக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்துருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள மீன் வந்துருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் தான் நிற்கும் உங்களுக்கு. மீனை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் எடுப்போம். மீனை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் நண்டு வந்துருக்குது. ரெட் நண்டு காலையில் எடுத்துகிட்டு வந்து காலி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் தான் வந்துருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடுவாயில் ஃபுல் மீன் வந்திருக்குது. ஒரு கிலோ சைஸில் வந்துருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம பீரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.